அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்னென்னா, நான் முக்கியமான மருந்து என்னென்னா அதாவது நவராஜ மூலிகை சத்து மாவு. இது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா, உடம்பு, அது நவதானியங்கள். இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து நவதானியங்கள் சேர்ந்துருக்கும். 9 வகையான மலர், 9 வகையான வேர்கள், அப்புறம் என்ன அதுக்கு மேலே வந்து அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, அதாவது திரிபலா, திரிகடுகு, திரிஜாதி, ஏலாதி சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ராஜ மருந்துகள், நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடியது. உடம்புல தீராத எந்த நோய்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து மருந்தாக சாப்பிடாம சத்து மாவாக சாப்பிட்றதுக்காக இது வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க எல்லாமே சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய் வந்திருக்கும், மிளகு வந்திருக்கும். அதாவது இருக்க நம்ம கிடைச்ச மூலிகைகளை வந்து மூலிகையாக எடுத்திருக்கோம். கிடைக்காத பொருட்களை மட்டும் கடையில் வந்து பொடியாக வாங்கியிருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ கண்டங்கத்திரி மூலிகையில் இப்போ அவ்வளோ கிடைக்கல, அதனால் வந்து இப்போ கடையில் வாங்கிட்டோம். அது மாதிரி இது பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கக்கூடியது. டெய்லியும் சத்து மாவு மாதிரி சிறியவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாத்துக்குமே எலும்புச்சத்து குறைபாடு, ரத்த குறைபாடு, தூக்கமின்மை, விந்தணு குறைபாடு, உடல் அதீத வெப்பம், குடல் புண்ணு, கையால் முடக்கம், கையால் எரிச்சல், கையால் குடைச்சல்றது, சத்துமான குறைபாடு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இது பயன்படுத்தக்கூடியது. சளி, ஆஸ்துமா, எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சளி, ஆஸ்துமா இருந்தாலும் நீண்ட நாள் உள்ள எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து சரி பண்ணும். இது மட்டும் கிடையாது. இது வந்து இப்போ அதுக்கு விஷயம் என்னென்னா, இது முன்னாடி காலங்களில் சத்து மாவுங்கிறது என்ன அப்படின்னா, நவராஜ மூலிகை சத்து மாவு அப்படின்னா ராஜ மூலிகை, அதாவது மூலிகையில் வந்து ராஜ மூலிகைன்னு தனியாக இருக்கும். ராஜ மூலிகைட்டு எல்லா மூலிகையும் மூலிகை தான். ஆனால் ராஜ மூலிகைன்னு சொல்லிட்டு இப்போ பல்வேறு வகையான மூலிகை வந்து சிலவற்றை மட்டும்தான் இருக்கும். அது அதில் வந்து 8 வகையான வேர் சொல்லுவாங்க, அதாவது நவ வேர்னு சொல்லுவாங்க. 9 வகையான வேர், 9 வகையான மலர், 9 வகையான நவதானியங்கள். அடுத்து வந்து நவ மூலிகைன்னு தனியாக இருக்கும். நவ விதைகள், நவ விதைகள், அதாவது தானியங்கள் வேறு, 9 வகையான விதைகள் வேறு. இதில் வந்து இவ்வளோ விஷயம் சேர்த்து செஞ்சுருக்கோம். இது அதாவது இதனுடைய விலை வந்து ரொம்ப அதிகம். அதாவது நம்ம இது இப்போ செஞ்சதே ஒரு 5-6 கிலோ தான் செஞ்சுருப்போம். ஆனால் இதுக்குடைய செலவே இப்போவே எனக்கு 8000 ரூபா வந்திருக்கு. அதை சேர்க்கக்கூடிய பொருட்கள் இதில் அதாவது கடையில் வாங்கின பொருளும் சரி, நான் அலைஞ்சதுக்கும் சரி, மூலிகை எடுத்ததும் சரி, இதை உருவாக்கவே குறைஞ்சபட்சம் 12-13 நாள் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு பொருளாக கொண்டு வந்து இடித்து பொடி பண்ணி காய வச்சு பொடி பண்ணி சலிச்சு எடுக்கணும். ஒவ்வொன்றா சலிச்சு எடுத்து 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 வேர்கள் தனியாக சலிச்சு எடுக்கணும். அப்படி பல்வேறு வகையான விஷயங்களை செஞ்சு தான் இந்த மூலிகை சத்துமாவு வந்து உருவாக்கியிருக்கோம். இதனுடைய வேலிடிட்டி வந்து ஒரு வருஷம், 1.25 வருஷம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது. அதாவது 15 மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது. அந்த அளவுக்கு சத்துமாவு உள்ளது. இது தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதனுடைய விலை வந்து ரொம்ப சொல்கிறேன், இதனுடைய விலைகள்லாம் அதிகமானது தான்.
அதனால் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதில் பார்ப்போம். இதில் குடல் சம்மந்தப்பட்ட நோய், கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய், நுரை இரைப்பையில் உள்ளது, சிறுகுடல் பெருகுடல் உள்ள மலக்குடுவா துவாரத்தில் உள்ள பிரச்சனைகள், ஆசன வாயில உள்ள பிரச்சனை, இது மூல நோய்கள் சரி பண்ணும். சிரசில் அது எப்போ எப்போ அதாவது நாள்பட்ட சளி, சளி, எலும்பு சுரம் சொல்லக்கூடிய பல்வேறு வகையான, அதாவது சரியாக சொல்லப்போனால் நவராஜ மூலிகை சத்து மாவுங்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா, நம்ம உடம்புல வந்து 9 வகையான துவாரங்கள் இருக்குது. 9 வகையான துவாரங்களையும் நோய்கள் உற்பத்தி ஆகும், நோய்கள் சரியும் ஆகும். அப்போ நவ துவாரங்கள் வழியாக உற்பத்தி ஆகிற நோயை சரி பண்ணும். நம்ம துவாரங்கள் வழியாக நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகளும் வெளியேற்றக்கூடிய செயலை இந்த நவராஜ மூலிகை சத்து மாவு வந்து செய்யும். இதை வந்து டெய்லியும் தேனில் அதாவது டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் சாப்பிட்லாம், அல்லது பாலில் கலந்து சாப்பிடலாம். பால் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க சர்க்கரையில் கலந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி எந்த வகையில் வேணால் இதை சாப்பிடக்கூடிய விஷயம் இது. அதாவது இது வந்து காரமானது. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சும்மா ஒரு 2 மிளகுல கொடுக்கலாம். பெரியவங்க வந்து அரை ஸ்பூன், ஒரு 10 வயசுக்கு உள்ளவங்க அரை ஸ்பூன் எடுக்கலாம். 10 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா அதோடைய காரத்தன்மை அதாவது இதில் இருக்குது எல்லா வகையான மூலிகை காரணமும் இதில் இருக்குது. காரமும் இருக்குது, மிளகு இருக்குது, திப்பிலி இருக்குது, கிராம்பு இருக்குது, ஓமம் இருக்குது, சித்திரத்தை இருக்கும், சுக்கு இருக்கும், வசம்பு இருக்கும். இப்படின்னு பல்வேறு வகையான மூலிகையில் கிழங்கு வகைகள்லாம் நிறையா உள்ளே போட்டிருக்கோம். நத்தைச்சூரி விதை போட்டிருக்கோம், நீர்மூழ்கி விதை போட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கும் இதில். அதாவது இப்போ நான் சொன்னதுலேயே பாதி தான் சொல்லியிருக்கேன், இன்னமும் நிறையா இருக்குது இதில். அவ்வளோ.